கண்ணியத்துக்குரியவர்களே அல்ஹமுது இல்லா அல்லாஹு அபுல்லாலு மாதத்துடைய நோன்புகள் அனைத்தையும் நோக்க வைத்து அல்லாஹ் இந்த ஐதுடைய தினத்தை அடையக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் அல்லாஹு அபுல்லாலமின் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறான் அல்ஹமதுல்லா கண்ணியத்துக்குரியவர்களே இன்றைய நாளை மகிழ்ச்சியான நாளாக கொண்டாடுங்கள் அல்லாஹுடைய தூதர் அஹமது ரசூல்ல்லா சொல்லல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் காட்டித் தந்த முறையில் இந்த இன்றைய நாளை அல்லாஹ் அல்லாஹு ரப்புல்லாலமின் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் உலக முஸ்லீம்களுக்கும் மகிழ்ச்சியான நாளாக அல்லாஹுடைய அருளும் அன்புகளும் நிறைந்திருக்கக்கூடிய நாளாக அல்லாஹு ரப்புல்லாலமின் ஆக்கி தரட்டும் அல்லாஹு ரப்புல்லாலமின் ரமதான் மாதத்துடைய எம்முடைய நோன்புகளையும் எம்முடைய அமல்கள் அனைத்தையும் அல்லாஹு ஆலமின் அங்கீகரித்து அதனுடைய கூலியாக அல்லாஹு ரப்புல்லாலமின் அவனுடைய பொருத்தத்தையும் ஜன்னத்தில் ஃபிர்தோசு என்ற சொர்க்கத்தையும் அல்லாஹு ரப்பல்லாலமின் எமக்கு கூலி തരട്ടും മഹിഴ്ചിയാണ് മുറിയ കൊണ്ടാടുങ്ങൾ തക്കബൽ അള്ളാഹു മിന്നീൻകും കുല് ആമീൻ ബിഹൈർ ഐതുക്കും മുബാർക് സ്ലാ വരഹമത്തല്ലാഹി ഒബർക്ക